வணக்கம் நண்பர்களே, இனி நம்ம 2025ஓட Suzuki access 125 தான் பார்க்க போகிறோம். ரீசெண்டாக நடந்த பாரத் ஆட்டோ எக்ஸ்போ ஷோவில் பார்த்தவங்களே சுசுகியோட ACCESS 125 display கொண்டு வந்தாங்க. சரி, இந்த Suzuki access 125ல இப்போ புதுசாக என்ன கொண்டு வந்தாங்க தான் இந்த வீடியோ நம்ம கம்ப்ளீட்டாக பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நமக்கு இந்த வண்டியை ப்ரொமோட் பண்ணது நம்ம வேலூர் காட்பாடி விருதம்பட்டில் இருக்கிற அம்மன் சுசுகி ஷோரூமோட கான்டாக்ட் நம்பர் டிஸ்பிளேல மென்ஷன் பண்ணுறேன். ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி Suzuki access 125 இந்த ஸ்கூட்டரோட ஒரு சினிமேட்டிக் போகலாம் வாங்க. Suzuki access 125 பார்த்தவங்களுக்கு இப்போ இருக்கிற லீடிங் ஸ்கூட்டருக்கு ஒரு போட்டின்னு சொல்லலாம். ஏன்னா லீடிங் ஸ்கூட்டர்னு சொல்லலாம் உங்களுக்கு ஹோண்டாவோட ஆக்டிவாக இருக்குது, அதே போல் டிவிஎஸோட ஜூபிட்டர் இருக்குது. அதுக்கு போட்டியாக தான் இந்த Suzuki access 125 இருக்குது. இந்த Suzuki access 125 இதுக்கு முன்னாடி பார்த்தவங்களுக்கு நல்ல ஒரு பாக்ஸி டைப்பில் இருந்தது. ஏன்னா இப்போது ஒரு ரெட்ரோ ஸ்டைலில் கொண்டு வந்தாங்க. ரெட்ரோ ஸ்டைலில் கொண்டு வந்த காரணம் என்னன்னா, இந்த வண்டியோட ஃப்ரண்ட் செக்ஷன் பார்க்கும்போது பார்த்தவங்களுக்கு ப்ரீவியஸ் செக்ஷன் உங்களுக்கு நல்ல ஒரு பாக்ஸியாக தெரியும். அது ஒரு ஃபேமிலி செக்மெண்ட் ஸ்கூட்டராக இருந்தது. அதே போல் லேடிஸ்க்கு நிறைய பேர் ஓட்டுற மாதிரி இருந்தது. பட் இப்போது இந்த ஸ்கூட்டர் காமனாக எல்லாரும் ட்ரைவ் பண்ணுற மாதிரி தான் இந்த ஸ்கூட்டரை ஒரு ரெட்ரோ ஸ்டைலில் கொண்டு வந்திருக்காங்க. வண்டியோட ஹெட்லைட் செக்ஷன் பார்க்கும்போது தெரியும், இதுக்கு முன்னாடி நல்லா ஒரு பாக்ஸியாக நல்லா பெருசாக இருந்தது. பட் இப்போது இந்த ரெட்ரோ ஸ்டைலில் வண்டியோட ஹெட்லைட் கொண்டு வந்திருக்காங்க. அதே போல் சுற்றி கவர் பண்ணுற மாதிரி உங்களுக்கு குரோம் ஃபினிஷிங் ஆட் பண்ணியிருக்காங்க. இதுக்கு முன்னாடி உங்களுக்கு குரோம் ஃபினிஷிங் கொண்டு வந்தாலும் இப்போது இதில் குரோம் ஃபினிஷிங்கில் ஒரு ஸ்லிம் அண்ட் ஸ்லீக்காக கொண்டு வந்திருக்காங்க. அதே போல் இதில் டிஆர்எல் லைட் கொண்டு வந்தாங்க. டிஆர்எல் லைட் எங்கே கொண்டு வந்தாங்கன்னா ஒரு யூ ஷேப்பில் கொண்டு வந்தாங்க. அந்த சுசுகியோட பேட்சுக்கு கீழே உங்களுக்கு யூ ஷேப்பில் உங்களுக்கு டிஆர்எல் லைட் கொண்டு வந்தாங்க. அதுவும் எல்இடி செக்மெண்ட்டில். ப்ரீவியஸ் செக்ஷன்லாம் பார்த்தவங்களுக்கு உங்களுக்கு அந்த சுசுகியோட பேட்சிங் மட்டும் தான் இருக்கும். பட் இப்போ அந்த யூ ஷேப்பில் உங்களுக்கு டிஆர்எல் லைட் கொண்டு வந்திருக்காங்க. அதே போல் வண்டியோட அந்த இண்டிகேட்டர் செக்ஷன் பார்க்கும்போது பார்த்தோன்னா இதுக்கு முன்னாடி இந்த இடத்துலேருந்து ஆரம்பித்து உங்களுக்கு கட்டாக வரமே வரும். பட் இப்போ அந்த இண்டிகேட்டர் செக்ஷனை கொஞ்சம் மேலே ஏற்றி இந்த டிசைனை கொஞ்சம் சேஞ்சஸ் பண்ணியிருக்காங்க. அதே போல் ஃப்ரண்ட் செக்ஷன் கொண்டு வந்திருக்க வெண்டார் பார்த்தவங்களுக்கு மெட்டலில் கொண்டு வந்திருக்காங்க. மற்ற பிராண்ட் உங்களுக்கு கொஞ்சம் ஃபைபர் இருக்கும், பட் இதில் பார்த்தா மெட்டலில் கொண்டு வந்திருக்காங்க. அதே போல் சஸ்பென்ஷன் பார்த்தவங்களுக்கு இந்த வண்டியில் உங்களுக்கு டெலிஸ்கோபிக் சஸ்பென்ஷன் கொண்டு வந்திருக்காங்க. டயர் செக்மெண்ட் என்ன பார்த்தவங்களுக்கு 90/90 செக்ஷன் டயர் இதில் கொண்டு வந்திருக்காங்க. ஃப்ரண்ட்டில் உங்களுக்கு டிஸ்க் ஆப்ஷனும் ரியல் உங்களுக்கு ட்ரம் ஆப்ஷனும் கொண்டு வந்திருக்காங்க. சரி, இந்த Suzuki access 125ல புதுசாக என்ன கொண்டு வந்தாங்கன்னா இந்த வண்டி கொண்டு வந்திருக்க இன்ஸ்ட்ருமெண்ட் கிளஸ்டர். இன்ஸ்ட்ருமெண்ட் கிளஸ்டர் தான் பார்த்துருக்கோம். ஃபுல்லே உங்களுக்கு டிஜிட்டல் இன்ஸ்ட்ருமெண்ட் கிளஸ்டர் இதில் கொண்டு வந்திருக்காங்க. ஸ்பீடாமீட்டர், ஃபியூலுக்கான இண்டிகேட்டர் இதில் கொண்டு வந்திருக்காங்க. அதே போல் பார்த்தவங்களுக்கு ஹசாலைட்கான இண்டிகேட்டர் இதில் கொண்டு வந்திருக்காங்க. இதில் செலக்ட் ஆப்ஷன்ஸ் இருக்குது.
ட்ரிப் ஏபிக்கான சேஞ்சஸ் பண்ணலாம். அதே போல் மோட் ஆப்ஷன்ஸ் என்னென்னா வண்டியோட பேரிங். இந்த வண்டி நம்ம வாங்கிட்டு ப்ளூடூத் மூலிமா சுசுகியோட ஆப் அது மூலிமா இந்த வண்டியை நம்ம பேர் பண்ணிட்டோம். இதில் நம்மள incoming calls, SMS, WhatsApp message, அதே போல் நம்மளுடைய வண்டியோட டாக்குமெண்ட் ஸ்டோரேஜ் பண்ணுற ஆப்ஷன்ஸ் எல்லாமே இந்த இன்ஸ்ட்ருமெண்ட் கிளாஸ்லேயே கொண்டு வந்திருக்காங்க. அதே போல் புதுசாக என்ன ஆட் பண்ணியிருக்காங்கன்னா இந்த வண்டியோட டெம்பரேச்சர், அதாவது வெளியே இருக்கிற டெம்பரேச்சர் சரி வண்டியோட டெம்பரேச்சரும் நம்ம மென்ஷன் பண்ணுற மாதிரி இந்த இன்ஸ்ட்ருமெண்ட் கிளாஸில் கொண்டு வந்திருக்காங்க. நம்மளோட டாக்குமெண்ட்ஸ், வண்டியோட ஆர்சி புக், இன்சூரன்ஸ், அதே போல் டிரைவிங் லைசன்ஸ் எல்லாமே ஸ்டோரேஜ் பண்ணுற மாதிரியும் இப்போ இந்த இன்ஸ்ட்ருமெண்ட் கிளஸ்டரை ஆட் பண்ணியிருக்காங்க. இது மற்ற பிராண்டில் கம்பேர் பண்ணும்போது இந்த சுசுகி ஆக்சஸ் பார்த்தவங்களுக்கு அட்வான்ஸாக தான் கொண்டு வந்திருக்காங்க. அதே போல் சுவிட்சஸ் பார்த்தவங்களுக்கு உங்களுக்கு low beam high beam changes பண்ணும்போதே பாசிங் லைட்கான சுவிட்சஸ் இல்லாமல் இருந்தது. பட் இப்போ அந்த லோ பீம் ஹை பீமில் உங்களுக்கு பாசிங் லைட் சுவிட்சஸ் கொண்டு வந்திருக்காங்க. Left and right indicator, horn பொறுத்த வரைக்கும் அவங்க எந்த ஒரு சேஞ்சஸும் பண்ணல. அதே சுசுகி ஆக்சஸ் ப்ரீவியஸ் கண்டினியூ எப்படி கொண்டு வந்தாங்களோ அதே தான் இப்போவும் கொண்டு வந்திருக்காங்க. இதே போல் இந்த சுசுகி ஆன் ஆஃப்கான சுவிட்ச் கண்ட்ரோல் செல்ஃப் கீ கொண்டு வந்திருக்காங்க. ஹசார்ட் லைட்கான கீ, வண்டியோட ஆன் ஆஃப்கான கீஸ் பார்த்தவங்களுக்கு இதுலேயும் எந்த ஒரு மாற்றமும் கொண்டு வரல, அதே சேம் டிசைன் தான். இந்த சுசுகி ஆக்சஸ் 125 கீயை நம்ம ஆன் பண்ண உடனே இந்த ப்ளூடூத்துக்கான லைட் பார்த்தவங்களுக்கு எரிஞ்சிட்டே இருக்கும். ஏன்னா சில பேர் அந்த ப்ளூடூத் எங்கே இருக்குதுன்னு சீக்கிரத்தில் கண்டுபிடிக்க முடியாது. அதுக்காக பார்த்தவங்களுக்கு இந்த ப்ளூடூத் ஆன் பண்ணும்போதே அந்த ப்ளூ லைட்டும் மென்ஷன் பண்ணுற மாதிரி ப்ளூ லைட்டும் எரியிற மாதிரி கொண்டு வந்துருக்காங்க. அது கீழே சின்னதாக ஒரு க்ளோவ் பாக்ஸ். இதுக்கு முன்னாடி அந்த க்ளோவ் பாக்ஸ்லாம் ஒரு ஸ்டோரேஜ் ஸ்பேஸ் இல்லாமல் இருந்தது. பட் இப்போ இந்த ஸ்டோரேஜ் ஸ்பேஸும் ஆட் பண்ணியிருக்காங்க. நம்மளுடைய செல்ஃபோன்ஸ் ஃப்ரண்ட்லேயே உங்களுக்கு ஸ்டோரேஜ் பண்ணுற ஆப்ஷன்ஸும் இதில் இருக்குது. அதே போல் ரைட் சைடில் நம்மளுடைய லேடிஸ் போகிறோன்னா அவங்களுடைய சின்ன பர்ஸோ இல்லை வாட்டர் பாட்டிலோ ஸ்டோரேஜ் பண்ணுற மாதிரி இதில் ஸ்பேஸும் இருக்குது. இந்த வண்டியோட ஷீட்டை நம்ம ஓப்பன் பண்ணால் ஜஸ்ட் நம்ம ஓப்பன் பண்ணால் போதும். எஸ், நம்ம ஷீட்டை நம்ம கையில் பிடிச்சிருக்குன்னு அவசியமே கிடையாது. நம்ம ஷீட்டை ஃபோல்ட் பண்ணி விட்டால் போதும். நம்ம எப்போ டவுன் பண்ணுறோமோ அப்போ தான் வந்து ஷீட் இறங்கும். ஸ்டோரேஜ் ஸ்பேஸ் பார்த்தவங்களுக்கு 21 லிட்டர்லேருந்து இப்போது 24.5 லிட்டர், 3 லிட்டருக்கான ஸ்டோரேஜை வந்து இப்போது இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. பட் இந்த ஸ்டோரேஜில் ஒரு ஒயிட் எல்இடி லைட் சின்னதாக கொடுத்து தான் இன்னும் பெட்டராக இருந்திருக்கும். ஓகே, அதே போல் ஃபியூல் லிட், இந்த ஃபியூல் லிட் பார்த்தவங்களுக்கு ஒரு குரோம் ஃபினிஷில் இதுக்கு முன்னாடி இருந்தது. பட் இப்போ பார்த்தவங்களுக்கு ஃபுல்லாக கவர் பண்ணியிருக்காங்க. எதனால தான் இந்த மழை டைம்லலாம் பார்த்தவங்களுக்கு இந்த ஃபியூல் டேங்கான லிட் ஓப்பன் பண்ணுறது ரொம்ப கஷ்டப்பட்டோம். அதுக்காகவே பார்த்தவங்களுக்கு இந்த ஃபியூல் லிட் உங்களுக்கு ஃபுல் கவர் பண்ணியிருக்காங்க. எஸ், ஃபியூல் டேங்க் கெப்பாசிட்டி பார்த்தவங்களுக்கு 5.4 லிட்டர்ஸ்க்கான ஃபியூல் டேங்க் கெப்பாசிட்டி. மைலேஜ் பார்த்தவங்களுக்கு கம்பெனி சைட் சொல்ல வர்றது உங்களுக்கு 105 மைலேஜ். பட் நம்ம ஆன் ரோடில் ஓட்டும் போது கண்டிப்பாக ஒரு 55 உங்களுக்கு மைலேஜ் தர மாதிரி கொண்டு வந்திருக்காங்க. அதே போல் இந்த ஸ்கூட்டரை பார்க்கும்போது ப்ரீவியஸ் செக்ஷன் கம்பேர் பண்ணும்போது இந்த ஃப்ளோர் போர்டோட மேட் செக்ஷன் பார்க்கும்போது பெட்டர் குவாலிட்டியில் கொண்டு வந்து சொல்லலாம். ஏன்னா இதுக்கு முன்னாடி ப்ரீவியஸ் செக்ஷன் கம்பேர் பண்ணும்போது குவாலிட்டி வைஸ் கொஞ்சம் டல்லாக இருந்த மாதிரி தெரிந்தது. பட் இப்போது இந்த குவாலிட்டி வைஸ் ஃப்ளோர் போர்டோட குவாலிட்டி வைஸ் பார்த்தவங்களுக்கு பெட்டராக கொண்டு வந்திருக்காங்க. அதே போல் ஷீட் ஆப்ஷன் பார்த்தவங்களுக்கு நம்ம பார்த்துட்டு இருக்கிற மொத்தம் 5 கலர் ஆப்ஷன்ஸில் இது கொண்டு வந்திருக்காங்க. இதுக்கு முன்னாடி உங்களுக்கு டியூல் டோன் கலரில் இந்த Suzuki access 125 நம்ம பார்த்துருப்போம். இப்போது சிங்கிள் கலர் ஆப்ஷன்ஸில் பார்த்துருக்கோம். இது மேட் ப்ளூ, நியூ சாண்டல், அதே போல் பார்த்தவங்களுக்கு க்ரீன், மெட்டாலிக் க்ரீனில் கொண்டு வந்திருக்காங்க. இது எல்லாமே பார்த்தவங்க இதுக்கு முன்னாடி நம்ம பார்த்துருப்போம், எல்லாமே டியூல் டோன் கலரில் பார்த்துருப்போம். பட் இப்போ எல்லாமே சிங்கிள் கலரில் கொண்டு வந்திருக்காங்க. ஷீட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தவங்களுக்கு நல்ல ஒரு கம்ஃபர்டபுள், அது எல்லாமே பார்த்தவங்களுக்கு ஒரு ப்ரௌனிஷ் லெதரில் தான் கொண்டு வந்திருக்காங்க. அதுலேயும் உங்களுக்கு கிராப் ஹேண்டில் கலர்ஸுக்கு ஏற்ற மாதிரி, வண்டியோட ஸ்கூட்டர் கலருக்கு ஏற்ற மாதிரி கிராப் ஹேண்டிலும் பார்த்தவங்களுக்கு கலர் ஆப்ஷன்ஸ் சேஞ்சஸ் பண்ணியிருக்காங்க. இந்த மேட் ப்ளூக்கு பிளாக்கும், இந்த சாண்டல் கலர் பார்த்தவங்களுக்கு ஒரு குரோம் ஃபினிஷும் கொடுக்காங்க. அதே போல் க்ரீனுக்கும் பார்த்தவங்களுக்கு குரோம் ஃபினிஷும் ஆட் பண்ணியிருக்காங்க. இந்த கலர் ஆப்ஷன்ஸ்க்கு ஏற்ற மாதிரி இந்த கிராப் ஹேண்டிலும் கலர் சேஞ்சஸ் பண்ணிட்டே வந்திருக்காங்க. இந்த Suzuki Access 2025ல மேஜர் அப்டேட் பார்த்தவங்களுக்கு இந்த டெய்லைட் பார்த்தவங்களுக்கு சுசுகியோட சூப்பர் பைக்கான ஹயபுசால இருக்கிற சேம் டிசைன் பேட்டர்னில் கொஞ்சம் மாற்றம் பண்ணியிருக்காங்க. இந்த டெய்ல் லைட்லேயும் பார்த்தவங்களுக்கு ஃப்ரண்ட்டில் கொண்டு வந்துருக்க இந்த டிஆர்எல் லைட்டில் யூ ஷேப்பில் கொண்டு வந்துருப்பாங்க. அதே போல் தான் இந்த டெய்ல் லைட்லேயும் அந்த யூ மென்ஷன் பண்ணியிருக்காங்க. டெய்ல் லைட் மட்டும் உங்களுக்கு எல்இடி செக்மெண்ட்லையும் வண்டியோட இண்டிகேட்டர் பார்த்தவங்களுக்கு ஹாலஜன்லேயும் கொண்டு வந்திருக்காங்க. இது வரைக்கும் நம்ம Suzuki access 125 இந்த ஸ்கூட்டரை பற்றி கம்ப்ளீட் டீட்டெயில் ரிவ்யூ பார்த்துருப்போம். சரி, இந்த ஒன்னோட ப்ரைஸ் என்ன அப்படின்னா, ப்ரைஸை பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த ஸ்கூட்டரோட வேரியண்ட் மொத்தம் இதில் 3 வேரியண்ட் கொண்டு வந்திருக்காங்க. ஸ்டாண்டர்ட், ஸ்பெஷல், ரைட் கனெக்ட். என்னோட எக்ஷோரூம் ப்ரைஸ் என்ன பார்த்தவங்களுக்கு, பேஸ் வேரியண்ட் பார்த்தவங்களுக்கு ஸ்டாண்டர்ட் இந்த ஒன்னோட ப்ரைஸ் உங்களுக்கு 85,600 ரூபா எக்ஷோரூம் ப்ரைஸ். இது டாப் எண்ட் மாடலான ரைட் கனெக்ட் பார்த்தவங்களுக்கு 97,600 ரூபா கொண்டு வந்திருக்காங்க. இது எல்லாமே உங்களுக்கு எக்ஷோரூம் ப்ரைஸ் தான். இந்த பேஸ் வேரியண்ட் உங்களுக்கு ப்ளூடூத் ஆப்ஷன்ஸ்லாம் கிடையாது. அது உங்களுக்கு நார்மலான உங்களுக்கு டிஜிட்டல் இன்ஸ்ட்ருமெண்ட் கிளஸ்டர் தான் இருக்கும். உங்களுக்கு டாப் வேரியண்ட்டில் மட்டும்தான் உங்களுக்கு ride connect option. Ride connect option மூலம் உங்களுக்கு சுசுகியோட ஆப்பை நம்ம டவுன்லோட் பண்ணிட்டா அது மூலிமா நம்ம Bluetooth, navigations, incoming calls, SMS உங்களுக்கு ஷேர் பண்ணுற மாதிரி, பேர் பண்ணுற மாதிரி ஆப்ஷன்ஸ் இந்த டாப் எண்ட் மாடல் தான் கொண்டு வந்திருக்காங்க. இது வரைக்கும் நம்ம Suzuki access 125 இந்த ஸ்கூட்டரை பற்றி கம்ப்ளீட் டீட்டெயில் ரிவ்யூ பார்த்துருப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா Info Chand சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.